ஏ ஒரு வேலையை 20 நாட்களிலும் பி அதை 25 நாட்களிலும் செய்து முடிப்பர். இருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து ரூபாய் 3600 ஈட்டினால் அத்தொகையில் ஏயின் பங்கு கேட்டிருக்காங்களா? இப்போது ஏ ஒரு வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? 20 டேஸ். அவரோட ஒரு நாள் வேலை எவ்வளோ? 1/20. பி ஒரு வேலை எத்தனை நாட்களில் முடிப்பார்? 25 டேஸ். அவருடைய ஒரு நாள் வேலை 1/25. இப்போது இந்த மாதிரி பங்கு சம்ஸ்னால் விகிதம் காணணுமா? அப்போது 1/20 is 1/25. இதை வந்து ஒரு முழு நம்பராக மாற்றணும்னா கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணோம். அப்போ என்ன கிடைக்கும்? 25 is 20ன்னு கிடைக்கும். இப்போது இதை 5ஆல் கேன்சல் பண்ண முடியல, 5 4, இப்போது 5 is 4. இங்கே ஏ வந்து 5 பங்கு வேலை செய்கிறார், பி வந்து 4 பங்கு வேலையை செய்கிறார். கண்டுபிடிக்கணும்ல ஏவோட பங்கு. அவருடைய பங்கு எவ்வளோ? 5 பை மொத்த பங்கு வேலை எவ்வளோ? 5 + 4 9 இன்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டு? 3600. இப்போ இதை கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 400 கிடைக்கும். 5 இன்ட்டு 400 எவ்வளோ? 2000.
ஏவின் பங்கு 2000 ரூபாய்.
அப்போது ஏ பெறும்